பஜாஜ் நிறுவனம் உலகின் முதல் சிஎன்ஜி பைக்கை இன்று அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த பைக் 95 ரூபாய் 1000 என்ற ஆரம்ப விலையில் அறிமுகமாகியுள்ளது. ஒரே நேரத்தில் சிஎன்ஜி மற்றும் பெட்ரோல் என மாற்றி மாற்றி எரிபொருளை பயன்படுத்தி இந்த பைக்கை இயக்கலாம். இந்த பைக்கை இயக்க ஒரு கி.மீக்கு 1 ரூபாய் தான் எரிபொருள் செலவாகிறது. இந்த பைக்கில் வேறு என்ன அம்சங்கள் எல்லாம் உள்ளன, எத்தனை வேரியன்ட்கள் உள்ளது என்ற விரிவான விவரங்களை இங்கே காணலாம் வாருங்கள். இந்தியாவில் பெட்ரோல் விலை அதிகமாக இருப்பதால் இந்திய மக்கள் பலர் எரிபொருள் செலவு அதிகமாக செய்து வருகிறார்கள். இந்தியாவில் உள்ள மாசு கட்டுப்பாட்டு விதிகளுக்கு இணங்க அதிக மைலேஜ் தரும் பைக்குகளை வடிவமைப்பதும் கடினம். இதன் காரணமாக வாகன தயாரிப்பு நிறுவனங்கள் மக்களுக்கு லாபம் தரும் வாகனங்களை உருவாக்குவதில் தீவிரமாக முயற்சி செய்து வந்தன. அதன் ஒரு பலனாய் தற்போது பஜாஜ் நிறுவனம் சிஎன்ஜியில் இயங்கும் பைக்கை உருவாக்கியுள்ளது.
Bajaj CNG bike.
பொதுவாக பைக்குகள் என்றால் பெட்ரோலில் மட்டும் தான் இயங்கும். சிஎன்ஜியில் இயங்கும் கார்கள் தான் அதிகமாக விற்பனையாகி வந்தன. சிஎன்ஜி என்றால் கார்களில் மட்டுமே சிஎன்ஜி என்பதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதை ஏன் பைக்குகளில் பொருத்தக்கூடாது என யோசித்த பஜாஜ் நிறுவனம் உலகின் முதல் சிஎன்ஜி பைக்கை இன்று அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தியுள்ளது. பஜாஜ் நிறுவனம் புனேவில் இந்த நிகழ்வை நடத்தியது. இதில் மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி கலந்து கொண்டு பேசினார். அப்பொழுது அவர் மாற்று எரிசக்தி கொண்ட வாகனங்களின் தேவை குறித்தும் எதிர்காலத்தில் பெட்ரோல் இறக்குமதிகளை குறைக்க இப்படியான வாகனங்கள் தேவை எனவும் இது போன்ற தயாரிப்புகளுக்கு உலகம் முழுவதும் வரவேற்பு இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Bajaj CNG bike.
Bajaj நிறுவனம் இந்த நிகழ்ச்சியில் ஃப்ரீடம் என்ற உலகின் முதல் டூவீலரை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதில் நீளமான சீட்டுகள், நீடித்து உழைக்கும் தரமான ஃப்ரேம், பின்பக்கம் மோனோ ஷாக் சஸ்பென்ஷன், சிறப்பான ஸ்டைலிங் மற்றும் நவீன தொழில்நுட்ப பேக்கேஜிங் கொண்டு இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த பைக்கின் வடிவமைப்பை பொறுத்தவரை முன்பக்கம் ரக்கடான லுக் இருக்கிறது. இதுபோக எல்இடி ஹெட் லைட்டுகள் வழங்கப்பட்டுள்ளன. டூயல் கலருடன் இந்த பைக் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இந்த பைக் ஏராளமான கலர் ஆப்ஷன்களிலும் விற்பனைக்கு கிடைக்கிறது. இந்த பைக்கின் லுக் சாதாரணமாக இல்லாமல் சிறப்பான தோற்றத்தில் இருக்கிறது. இந்த பைக்கில் 125 சிசி இன்ஜின் பொருத்தப்பட்டுள்ளது. சீட்டுக்கு அடியிலேயே சிஎன்ஜி டேங்க் வழங்கப்பட்டுள்ளன.
சிஎன்ஜி டேங்கை பொறுத்தவரை 2 கிலோ வரை சிஎன்ஜி ஏற்றுக்கொள்ளும் வகையில் வழங்கப்பட்டுள்ளது. இதுபோக பெட்ரோல் டேங்கும் வழங்கப்பட்டுள்ளது. பெட்ரோல் டேங்கும் 2 லிட்டர் பெட்ரோல் வரை நிரப்பிக்கொள்ளும் வகையில் வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பெட்ரோல் மற்றும் சிஎன்ஜி ஆகியவற்றை பயன்படுத்தி இந்த பைக் முழு எரிபொருளில் 330 கிலோமீட்டர் வரை பயணிக்கும் திறன் கொண்டதாக உருவாக்கப்பட்டுள்ளது.